Hi friends, welcome to Up and Down Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விடுகதை 30வது விடுகதை, விடுகதை 30. அதற்குரிய வினா, இதன் வாலுக்கு அனைவரும் அஞ்சுவர். இதன் வாலுக்கு அனைவரும் அஞ்சுவர், அது என்ன? அதுதான் இன்று நாம பார்க்கக்கூடிய 30வது விடுகதைக்கான வினா. இந்த விடுகதைக்குரிய விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் உங்கள் விடைகளை சரிபார்த்துக் கொள்வதற்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் விடை இருக்கு, அங்கே போய் நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளலாம். கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் விடைகளை எழுதி அனுப்பலாம். 30வது விடுகதை மீண்டும், இதன் வாளுக்கு அனைவரும் அஞ்சுவர். ரொம்ப எளிமையான ஒரு விடுகதை தான் நண்பர்களே. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாம போடக்கூடிய வீடியோஸ் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.